Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து அதிசாரமாக பத்தாம் இடத்துக்கு உள்ளே நுழைந்து உங்களுடைய வாழ்க்கையில உண்மையான முகங்கள் என்ன, உங்க கூட உள்ள போலியான முகங்கள் என்ன அப்படிங்கிறத பக்காவா பேலன்ஸ் பண்ணி உங்களை ஒரு சரியான பாதையை நோக்கி பயணிக்க ஒரு வழி திட்டம் அமைத்து கொடுக்க போகிறார். திட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, இவங்களை நம்புங்க, இவங்களை நம்பாதீங்க அப்படிங்கிறத என்ன பண்ண போறாரு, ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கப்படம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் கரெக்டா அந்த வாரம் துவக்கத்திலிருந்து துவக்கம் வரையும் நாற்பத்தெட்டு நாட்கள்ல மாற்றம் என்பது உறுதி. அப்ப இந்த குரு பகவான் என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றத்தை கொடுக்க போறாரு, யார் யார் போலியானவர்கள்ங்கிறத எப்படி நம்மளுக்கு உறுதிப்படுத்தி காட்டுவார் அப்படிங்கிற நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மொத ஒரு விஷயம் அவர் கொடுக்கின்ற மாற்றங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உங்களுடைய குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை உண்டு. ஒரு பதவி உயர்வுக்காக காத்திருக்கீங்கன்னா கட்டாயமா பதவி உயர்வு உண்டு. வேலையில கடினமா உழைச்சு உழைச்சு ஓடாய் தேய்ந்து போயிட்டேன், எனக்கு இன்னும் ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்கன்னா அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். உங்களுடைய தாய் மாமா உறவு அப்படிங்கிற பந்தம் உங்களுக்கு காணா நீரா போயிடுச்சு. மாமாவும் நீங்களும் அவ்வளவு தூரம் உங்க லைஃப்ப ஒரு சந்தோஷமா போயிருந்தீங்க. உங்க மாமா தான் உங்களுடைய உலகம்னு இருந்தீங்க. தாய் மாமா தாங்க என்னை வளர்த்து விட்டது, என்னுடைய தாய்க்கு அப்புறம் என்னுடைய தாய் மாமா தான் அப்படின்னு சொல்றவங்க நீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தாய் மாமா உறவுகளுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனை அல்லது தாய் மாமாவுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கிரகங்கள் நிறைய கொடுத்துட்டாங்க. ஸோ இப்ப உங்களுடைய தாய் மாமா உறவுக்கு ஒரு வலிமை ஏற்பட போகுது.
ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், அவங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், அவங்களுக்கு ஏற்படுகின்ற கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தும் நிறைவே அதாவது ஆஹ் சரி செய்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயம் என்னன்னா, அம்மா வழி உறவுகளில் உள்ள அத்தனை உறவுகளுமே இன்னுமே உங்களுக்கு பயனுள்ள உறவாக இருக்கும். உங்க அம்மாவுடைய சித்தி, அதாவது உங்க அம்மாவுக்கு சகோதரி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய சித்தி, பெரியம்மா, அத்தை, சரியா? அதே போல வந்து மாமா, தாய் மாமா, தாய் மாமா ஒய்ஃப் தான் அத்தை, ஓகேவா? ஸோ இந்த சம்பந்தப்பட்ட உறவு, தாத்தா பாட்டிங்கிற சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாக உங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம், நல்ல விதமான முன்னேற்றம் ஏற்பட போகுது. எங்க அம்மா உறவே எங்களுக்கு விட்டு போச்சு, நாங்கள் அம்மா ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடர்பே கொள்ளலை, எங்களுக்கு அம்மா வழி உறவு கிடைக்கும்னு ஆசைப்படுறோம், கிடைச்சா நல்லா இருக்கும்னு விருப்பப்படுற துலாம் ராசி அன்பர்களாக நீங்க இருக்கீங்கன்னா குரு பகவானுடைய அதிசார பயிற்சி மூலமாக இந்த நாற்பத்தெட்டு நாள்ல ஒரு மாற்றம் உண்டு. அப்ப அவங்க உறவுகளுடைய கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க தேடி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களை அவங்க அரவணைத்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல சந்தோஷம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் விடிஞ்சா வேலை, அடைஞ்சா தூக்கம், வேற வழி இல்லை, கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு தூங்கலாம் அப்படின்னு நினைச்சு வேற வழியெல்லாம் படுத்து தூங்கிடணும். ஒரு சந்தோஷமே இல்லை, ஒரு மன மகிழ்ச்சியை நோக்கி எங்கேயுமே போக முடியல, ஒரு பயணம் மேற்கொள்ளவே முடியல அப்படின்னு வருத்தம் இருந்தா நம்மளுடைய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி மூலமாக துலாம் ராசி என்பவர்கள் உறுதியாக சந்தோஷத்தை மேலோக்கி கொண்டு சந்தோஷம் மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக நீங்கள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல சொந்த வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுப்பீங்க, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சி எடுப்பீங்க. பழைய வண்டி வாகனம் வாங்கக்கூடாது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக தொழில் தெரிவு தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டாகும். ஏதாவது புதுசாக ஏதாவது செஞ்சிருவோம், இதை செஞ்சு செவிச்சிருவோம், இதை செஞ்சு ஒரு பெரிய வெற்றி காண காணலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய கிரக நிலைகள், பொருளாதார நிலைகள்ல நல்ல மாற்றம் உண்டு. கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நோய் நொடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் சரியாகி பெருமூச்சு அப்பாடி கடன் கொஞ்சம் இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இந்த கடன்காரங்க நம்மளை படுத்துற பாடு நமக்கு ரொம்ப கஷ்டமா போச்சே அப்படிங்கிற நிலையில இருந்த உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து மீண்டுட்டேன், கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துகிட்டு இருக்கேன், நான் நிம்மதியா இருக்கேன் அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு பொருளாதாரத்துல ஒரு ஏற்றம் உண்டு.
மிகப்பெரிய மாற்றங்களை குரு பகவான் குரு அதிசார பயிற்சி மூலமாக கொடுக்க போகிறார். மேலும் துலாம் ராசி என்பவர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமா இருக்கணும்னா, உணவு பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமான உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்றதுல கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு ரகசியங்கள் எல்லாம் ஓப்பனா பேசிடுறது. துலாம் ராசியோட இயல்பான குணமே என்னன்னா மனசை விட்டு ரகசியத்தை வெளியே சொல்லிருக்கு. அப்ப அதுல கவனமா இருக்கணும். அதே போல பெண்களுடைய ஆஹ் நட்பு இருக்கு அப்படின்னா அந்த பெண்களை தவறான முறையில பயன்படுத்தக்கூடாது. அதே போல உங்களுடைய மனைவி மேல ஒரு அக்கறை காட்டணும், மனைவிக்குரிய மரியாதை கொடுக்கணும். மனைவி அந் மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு அந்தஸ்து கொடுக்காத துலாம் ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் இப்ப இந்த குரு அதிசார பயிற்சியில கட்டாயமாக சிக்கிக்கிருவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை சிக்கிருவீங்க. உங்க மனைவி உங்களுடைய துணைவியார் ரொம்ப ஃபீல் பண்றாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்கன்னா அந்த வருத்தத்துக்கு நீங்க உறுதியாக ஏதாவது ஒரு கர்மாவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால முடிஞ்சளவு நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் பெண்களுடைய மனதை கஷ்டப்படுத்தாம, அவங்கள காயப்படுத்தாம, அவங்களுடைய உண்மையான ஒரு மதி உணர்வுகளுக்கும் உண்மையான செயல்பாடுகளுக்கும் மதிப்பளிச்சு அவங்கள வந்து நீங்க கரெக்டான முறையில கொண்டு போனீங்கன்னா உங்க லைஃப் சூப்பரா இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சியில நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க காளியம்மன் கோயில்ல போய் மனசார வழிபாடு செய்யும். காளியம்மனை நீ கரெக்டா வழிபாடு செய்யும் பட்சத்துல உங்களுடைய வாழ்க்கையில கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நிம்மதியான ஒரு ஆசீர்வாதம் பெற்று நீங்க நிம்மதியா உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான ஒரு மாற்றமாக காளியம்மனுடைய ஆசீர்வாதமும் நம்மளுடைய குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு உறுதியா கிடைக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன். தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜா ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க பட பட படன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு திருப்தி, அதாவது மா ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்கிட்ட என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்க கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனு அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேற வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவு செய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.